ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா morning routine part 3 தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வரும்போது வாசலை கூட்டுட்டு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டை மேலே பார்த்து சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு துணி எல்லாத்தையுமே போட்டு விட்டேன். இங்கே வந்து பைப்பு கிடையாது, அம்மா வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். என் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு கேப் இல்லை. எங்கள் அம்மா வீட்டுனா ட்ரம்மு பக்கத்துலேயே வச்சுருக்கோம். துணி எப்பயுமே பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு டைம் தான் துவைப்பேன். இப்போ வாங்க, பாப்பா வந்து இப்போ தான் எழுந்திரிச்சாங்க. வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம். ரொம்ப சொல்லியிருந்தா இப்போ பரவாயில்ல. இப்போ தான் எழுந்திரிச்சு அங்கேருந்து முடிய கூட்டி அள்ளியாச்சு. அடுத்து வாசல் தெளிக்கணும், தண்ணி வருது, சமைக்கணும். ஃபஸ்ட்டு நான் குளிச்சுட்டு வந்துடலான் இருக்கேன். குளிச்சுட்டு வந்துட்டு பார்ப்போம். உங்களை தூங்க வச்சுட்டு நம்ம இவ தூங்கலைன்னா குளிக்க முடியாது, காற்று அடிக்குது. பாப்பா பாப்பா தூக்க வச்சுட்டு இருக்கா, தூங்க வச்சுட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தூங்க வைக்க முடியலை. பட் வெட்டிட்டை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் நான் பார்த்திங்கன்னா விளக்கிட்டேன். விளக்கிட்டு கடைக்கு போய் ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாப்பாடு, தக்காளி கூட்டு, அப்புறம் அப்பளம் இதை வச்சுக்கலாம். நேற்று வச்ச கொஞ்சம் சாம்பார் கூட்டு கொஞ்சம் இருந்துச்சு, பருப்பு குழம்பு வச்சோன்னல அது கூட்டு கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு. தம்பிக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் அப்பளம் தான் கொடுத்து விட்டுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா வரவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நேற்று ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மே செல்ஃப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கீ செல்ஃப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வேலை பார்ப்பேன். இப்போ தம்பி ஸ்கூல் விடுறதுனால எடுத்தது அப்போ அந்தந்த இடத்துல வைக்கிற மாதிரி இல்லை. அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் சமைச்சிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா என்னால் குளிக்கவும் முடியலை. பாப்பா வந்து முழிச்சே இருந்தாளா, அப்புறம் வெற்றி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு பாப்பா தூங்க வச்சாங்க. தூங்க வச்சுட்டு தண்ணி வேறு வந்துட்டு தண்ணி ஒரு 5 குடம் எடுப்பேன். வீட்டுக்குள்ளே எனக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 குடம் வந்து போதும். ஏன்னா அதுவே பார்த்திங்கன்னா 2 குடம் தான் நான் காலி பண்ணுவேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீடு வந்து இருக்கன்குடி மாரியம்மனுக்கு காப்பு கட்டியிருந்தாங்க. இன்றைக்கி காப்பு கட்டுறதுனால கொஞ்சம் வந்து என்னை பேசியிருந்தேன், என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தம்பியை விட்டுட்டு பாப்பாவுக்கு முடியாததுனால எங்கேயுமே போகல. அதனால் எங்கள் அம்மாவும் என் தம்பியும் மட்டும் போய் காப்பு கட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த வருஷம் கோயிலுக்கு போக முடியுதா என்னன்னு தெரில. ஏன்னா பாப்பா 2 பேரையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு வர்றதுக்கு எங்கள் அம்மா போன வருஷம் போயிட்டு வந்தது மாதிரி போன வருஷமும் நான் பார்த்திங்கன்னா மாசமாக தான் இருந்தேன், நிற மாசமாக இருந்தேன்.
இந்த வருஷம் எங்கள் அம்மாவையும் தம்பியும் தான் போயிட்டு வர சொல்லணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு பார்த்திங்கன்னா நானும் குளிச்சு கிளிச்சிட்டு வந்துட்டேன். தம்பியை வந்து குளிப்பாட்டிட்டேன். பாப்பாவுக்கு ஃபீவர் என்ன பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக இருக்குது. அதனால் குளிக்க வைக்காமல் தொடச்சி தான் இன்றைக்கும் எடுக்கணும். நாளைக்கு தான் குளிக்க வைக்கணும் பாப்பாவை. ஏன்னா விட்டு விட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா பிள்ளை 3 பேரும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டை ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்ததை ஃபுல்லாக அப்படியே எடுத்து ஒதுங்க வச்சிட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருக்கோம். வீடியோ எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால் வீடியோ எடுக்கக்காண்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் போய் தம்பியை கிளப்புறதுலேயே நானும் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா வெற்றி இருந்தால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பார்த்திங்கன்னா என் மகன் வந்து கிளம்பிட்டான். போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் என் மகனை காட்டலை. அதனால் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் இருக்கிறதோட நிறையா கிளிப் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பேன். ஈவினிங் ரொட்டீன் விலாக் போடலாமா, நீங்கள் வந்து எப்படி போடவா வேண்டாமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நான் அதை வந்து திருத்திக்கிறேன். தம்பிக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இந்த நாங்கள் இன் பண்ணி விட அவர் வந்து சட்டையை வந்து வெளியில் எடுத்து விட, அதை இன் பண்ணி விட அவர் சட்டையை எடுத்து வெளியில் போட்டு விட, இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்கேஜியோ யூகேஜியோ இந்த பிள்ளைங்கள்லாம் போகுதுங்களா? அப்படி போச்சுங்கன்னா அதுங்க ஸ்கூல் போகாமல் இருக்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். என் மகன் பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்குதுன்னுவான், கால் வலிக்குதுன்னுவான், எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பான். பாவம் வெற்றி இன் பண்ணி இன் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பான். லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன் பண்ண அவன் சட்டையை வெளியில் வெளியில் எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தான். இந்த டைமிங்கில் நான் பார்த்தீங்கன்னா வெளியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் பாட்டுக்கு வீடியோ ஆன் பண்ணேன், அதை அப்படியே மறந்துட்டு போயிட்டேன். அப்போ எடுத்த கிளிப்ஸ் தான் இது எல்லாமே. நான் அப்புறம் தான் வந்தே அமர்த்தினேன். இதில் பாதி கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக போனதுனால கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். டைம் ஆகிட்டு அதனால் போயிட்டு போய் ஷர்ட் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் நானும் சாப்பிட்டேன். இன்னும் தம்பியை விடணும், விட்டுட்டு தம்பிக்கு ஆதார் கார்டு எடுத்துருக்கோம், தம்பிக்கும் பாப்பாவுக்கும். அது வந்து வந்துருச்சா இல்லையான்னு கேட்கணும். இந்த வீடியோ எடுத்துக்கிறதுக்கில்ல பார்த்தீங்கன்னா செல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்து முடிக்கையிலே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு.
சொல்லு, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன், வந்து பார்க்குறேன்னு சொல்லு. ஸ்கூல் போயிட்டு வரேன்னு சொல்லு. பாய். இன் பண்ணுவோமா ட்ரெஸ்ஸை? இன் பண்ணி பண்ணி விட எடுத்து எடுத்து விடுவான். இங்கே இன் பண்ணிட்டு ஹாய் ஹாய். ஆ நீ ஹாய் ஹாய் ஹாய். வித்த காட்டுறேன்.
இப்போ சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுத்துக்கிறக்கையிலே செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு, தம்பி எல்லாமே போயிட்டு வந்துட்டு நானும் வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிட்டு பாப்பா பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாப்பாவுக்கு நேற்று மாதிரி ஃபீவர் வந்துட்டு இப்போ டானிக்கை கொடுத்து பாப்பாவை தூங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்னால தான் வீடியோஸ் எல்லாமே போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க ஓகே, ஆனால் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரமாட்டேங்குது. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான்.